Praise the Lord. எசாயா நூலின் இந்த வாசகம் பிரிவு ஐம்பத்தி எட்டு, இறை வார்த்தை பதினொன்று. நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, வாக்கு மாறாத தேவனே, என்னோடு வந்து தங்கும். அனைவரையும் ஒன்றாக இணைத்த தேவனே, என்னோடு வந்து தங்கும். ஞானமும் வலிமையுமான தேவனே, என்னோடு வந்து தங்கும். ஆலோசனையும் அறிவும் உடைய தேவனே, என்னோடு வந்து தங்கும். கருப்பையில் எங்களுக்கு வாழ்வளித்த தேவனே, என்னோடு வந்து தங்கும். ஆற்றலிலும் நீதியிலும் உயர்ந்த தேவனே, என்னோடு வந்து தங்கும். அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றான தேவனே, என்னோடு வந்து தங்கும். நேர்மையாளருக்கு துணை நிற்கும் தேவனே, என்னோடு வந்து தங்கும். அப்பா, எங்களோடு நீர் இந்த நாளில் வந்து தங்கப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. வாக்கு மாறாதவரே, எங்கள் அனைவரையும் ஒன்றாக இணைப்பவரே, ஞானமும் வலிமையும் கொடுப்பவரே, ஆலோசனையும் அறிவும் தருகிறவரே, கருப்பையில் எங்களுக்கு வாழ்வளித்தவரே, ஆற்றலும் நீதியுமாய் எங்களை வழிநடத்துகிறவரே, வேகத்திற்கு ஊற்றாக எங்களை வழிநடத்துகிற தேவனே, நன்றி அப்பா. நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ராஜாவே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க வற்றாத நீரூற்றை போல உம்மை ஒவ்வொரு நாளும் துதித்து போற்றி மகிழக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளை நீர் எங்களுக்கு தரப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, அப்பா ராஜாவே, நாங்கள் கடந்த நாட்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றையும் இந்த நாளில் கூட எங்களுக்கு நீங்கள் மன்னிப்பு கொடுங்க ஆண்டவரே. எவ்வளவோ பேருடைய பாவங்களை மன்னித்த ஆண்டவரே பரிசுத்தப்படுத்திருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் கூட நாங்கள் செய்கிற எல்லா பாவங்களையும் மன்னித்து எங்களை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள இந்த நாளில் கூட உன் பாதம் அமர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களை கேட்டப்பா ஆம் என்று ஆமேன் என்று நீ பதில் தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அன்று சாமுவேலை அப்பா தாயின் கருவில் உருவாக வைத்து அவரை உமக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வைத்த ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்ய அவரை அந்த நாளில் பெயர் சொல்லி அழைத்து நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல அவரை மாற்றினீர் ஆண்டவரே. அதே போல இந்த நாளில் கூட எங்களையும் அப்பா நீ பெயர் சொல்லி அழைப்பதற்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். ஆம் தகப்பனே, அப்பா அன்று சாமுவேலே சாமுவேலே என்று எத்தனை முறை அவரை அழைத்தீரப்பா. அவரை ஆண்டவரே அடியேன் கேட்கிறேன் சொல்லுங்கள் என்று உம்மிடத்துல கேட்டபோது அவரோடு நீர் பேசினீரப்பா.
இந்த நாளில் கூட ஆண்டவரே, நாங்களும் அடிமைகள் ஆண்டவரே, நீங்கள் சொல்வதை கேட்பதற்காக நாங்கள் இந்த நாளில் கூட காத்திருக்கிறோப்பா. நீங்கள் எங்களோடு பேசும் ஆண்டவரே. சாமுவேலை என்ற பெயர் சொல்லி அழைத்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நீர் பெயர் சொல்லி அழைக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. அழைக்கிற தேவன் நீர், நீ மட்டும்தான் தகப்பனே. உம்மை நாங்கள் நம்பி வாழ வளர ஆண்டவரே நீ கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த நாளில் கூட இந்த இரவு நேரத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. பா என்னுடைய பிள்ளை ஆண்டவரே பா படிக்க மாட்டேங்கிறானே, ஞானத்தில் குறைவாக இருக்கணும், நான் யாரிடத்துல கேட்பேன் என்று சொல்லி பலவிதமான தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஃபோனில், இன்டர்நெட்டில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் அப்பா உலக காரியத்தில் என் பிள்ளைகள் மூழ்கி இருக்கே, இந்த கல்வி அறிவு இல்லை, பைபிளை பற்றிய ஞானம் இல்லைன்னு சொல்லி தவிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் உம்முடைய வல்லமை கிருபை கொடுத்து இந்த சாமுவேலை சிறு பிள்ளைகளை நீ பெயர் சொல்லி அழைத்தீர். அதுபோல் ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, பெயர் சொல்லி அழைத்து அவர்களுக்கு தேவையான ஞானத்தை நீ தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.